சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
டெட்ரா பாக்கெட்டுகளில் தொண்ணூறு எம் எல் மதுபானம் விற்க டாஸ்மாக் நிர்வாகம் முடிவு. இருபத்தி மூன்றாம் புலிகேசி போல கள்ளச்சாராயத்தை ஒழிக்க யோசிக்கிறார்களா என்று பாமக நிறுவனர் தலைவர் குற்றச்சாட்டு.
பிரிட்டிஷ்காரங்க விட்டுட்டு போன சட்டம் இனிமே கிடையவே கிடையாது. புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வருது. இத்தனை நாள் யாருக்கு சாதகமா இருந்ததோ இல்லையோ, இனிமே பெண்களும் குழந்தைகளுக்கான பாதுகாப்புக்கு நாங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்க போறோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஃபார்முலாவை பின்பற்றாங்க அப்படின்னு களத்திலேயே நிற்காத அதிமுக எம்எல்ஏக்கள் சக்கரபாணி அர்ஜுனன் குற்றச்சாட்டு.
காரசாரமான அனல் பறக்கும் இப்படி எப்படி வேணா தலைப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய விவாதம் வந்து இன்னைக்கு லோக்சபால நடந்திருக்கு. அதுல நிறைய வார்த்தைகளை வந்து ராகுல் காந்தி பொறிச்சு தள்ளியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் அபாண்டமான பேச்சு அப்படின்னு அமித்ஷா குற்றம் சாட்டியிருக்காரு.
ரொம்பவே கஷ்டப்பட்டு அற்புதமான கேட்ச பிடிச்சி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தன்வசமாக்கிய இந்திய அணி நாடு திரும்புவதுல ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி பார்படாஸ்ல கடும் புயல் மழை இருப்பதனால விமான நிலையத்தை மூடிட்டாங்க. எப்படி இந்திய அணி திரும்பும் என்று வீரர்கள் கலக்கம்.
கனவுலையாவது ஒரு வாட்டியாவது கல்யாணம் ஆயிடாதா அப்படின்னு கோடிக்கணக்கான நைன்டிஸ் கிட்ஸ் வாழும் இந்த இந்தியாவுல, இதே இந்தியாவுல ரெண்டு மனைவிகள் சேர்ந்து மூன்றாவதா தங்களுடைய கணவனுக்கு பேனர் அடிச்சு பிரம்மாண்டமான ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்
சமீபத்தில் நடந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய, ஐயோ சொல்லக்கூடாதா, விஷசாராய மரணம் அறுபத்தி ஒன்பது
எப்படி வேணா சொல்லலாம்.
சொல்லலாம். அதாவது இதை வந்து எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு ஐவர் குழுவா, ஐம்பது பேர் கொண்ட குழுவா, ஐநூறு பேர் கொண்ட குழுவா எனக்கு தெரியல. அந்த மாதிரி யோசிக்கும் போது ஒரு கடநேரத்தில் உதித்த யோசனை தான் இருபத்தி மூன்றாம் புலிகேசி யோசனையாக வர்ணிக்கப்படும், விவாதிக்கப்படும், அப்படிலாம் இல்லை என்று பாராட்டப்படும் அளவிற்கான ஒரு செயல் அப்படின்னா டெட்ரா பேக்ல நைன்டி எம்எல் கட்டிங்க டாஸ்மாக்ல விற்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா.
இதை எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, ஒரு குவார்டர் அப்படின்னு வித்தா அது நூத்தி நாற்பது ரூபா மினிமம் இருக்கு. இதனால மக்கள் வாங்க முடியல. அதனாலதான் கள்ளச்சாராயம் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிறாங்க. டெட்ரா பேக்ல வித்துட்டா அவன் டைரக்டா வந்து நம்ம சாராயத்தையே குடிப்பான். இதனால டாஸ்மாகோட வருமானம் உயரும், நம்ம தமிழகம் முன்னேறும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்திலையும் சொல்லியிருக்கலாம்.
சோ மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு அப்படிங்கிறது திராவிட மாடல் அரசுக்கு இல்லை.
அரசுக்கு நல்லது.
ஓ அது எப்படி அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு தானே?
தமிழ்
ஏன்னா அடுத்த அரசு மாறினா வேற கொள்கை மாறலாம் இல்லையா?
இதுல ஏன் தெரியுமா குற்றச்சாட்டு அப்படின்னு வைக்கப்படுது? அது டெட்ரா பேக் அப்படின்னும் பொழுது குழந்தைகள் சிறுவர்கள்லாம் குடிக்கிற அந்த ஜூஸ் பாக்கெட் மாதிரி இருக்கிறதுனால ஈஸியா வச்சு மக்கள் குடிக்க முடியும், குழந்தைகளுக்கு இது ஈஸியா ரீச் ஆயிடும். அது இல்லாம மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு துறையை வச்சுக்கிட்டு இருக்க நம்ம அரசு தான் மக்கள் கிட்ட எளிமையா ரொம்ப சீப்பா மதுவை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா பார்க்கப்படுது.
சமீபத்துல டாஸ்மாகினுடைய அந்த செயலர் அவங்க வந்து கூட்டம் போடுறாங்க, மது விற்பனை குறைஞ்சு போச்சான். டாஸ்மாக் மேலாளர்கள்ட்ட என்ன எதனால ஆச்சு, எப்படி குறைஞ்சதுப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கே நிறைய பேர் கேள்வி வச்சாங்க. ஏப்பா அரிசி குடோன்ல பல இடங்கள்ல கொள்முதல் பண்ண அரிசி முளப்பு வந்து ஐயாயிரம் டன்னு, ஆறாயிரம் டன்னு, ஆயிரக்கணக்கான டன்னு வேஸ்ட் ஆகுது. இங்கெல்லாம் ஒரு தானிய சேமிப்பு கிடங்கு வைக்கிறதுக்கு துப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் ஆனா டாஸ்மாக்ல மதுபான விற்பனை குறைஞ்ச உடனே அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு அதை அதிகரிப்பதற்கான முயற்சிகள் என்ன அப்படின்றத அரசு பாக்குது. இவங்களா கள்ளச்சாராயத்தை ஒழிக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
புதுமையை இந்த தமிழகம் வரவேற்குமா வரவேற்காதா?
இந்த விஷயத்தை கடுமையாக கண்டித்து அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களுமே ரொம்ப ஒரு கண்டன அறிக்கையா பண்ணியிருக்காங்க. எங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நாங்க ஆயிரம் ஐடியா வச்சிருக்கோம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கும் டாஸ்மாக குறைக்கிறதுக்கும். ஒரு பையன் ஸ்கூலுக்கு போறான் அப்படின்னா ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போறான்னா அவன் ஒரு நாலு மதுபான கடையை கடந்து தான் போறான், ஈஸியா அவனால வாங்க முடியும். மாணவர்களிடம் மதுவை கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியா இது பார்க்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் கடுமையான கண்டனங்கள் பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அரசின் காதுல விழாது அப்படிங்கிறதே நம்பிக்கையா இருக்கு.
வெள்ளைக்காரங்க கொடுத்துட்டு போன சட்டம் தான் இத்தனை நாட்கள் இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கு. எழுபத்தி ஏழு ஆண்டுகளா அதையே ஏன் பின்பற்றிக்கிட்டு இருந்தோம்? புதிய இந்தியாவுல புதிய குற்றவியல் சட்டங்களை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள்ல முக்கியமா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தான் அதிகமான பாதுகாப்பு, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமித்ஷா விளக்கம் கொடுத்திருக்காரு.
மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட சில சில விஷயங்கள் திருத்தப்பட்ட சட்டங்கள் எல்லாம். ஆனா இதுல என்னன்னா இதுல பேர் தான் ரொம்ப இதாவது என்னன்னா Bharatiya Nyaya Sanhita twenty twenty three, Bharatiya Nagarik Suraksha twenty twenty three, Bharatiya Sakshya twenty twenty three, இந்த மூன்று தான் சட்டங்களோட பேரு. பொதுவான குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா சட்டங்கள் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல தான் இருக்கணும், இதை வந்து சான்ஸ்கிரிட்ல வச்சிருக்கிறத நாங்க ஏற்க முடியாதுன்னு சொல்லி வழக்கறிஞர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா இதுல நல்ல பல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த திருத்தப்பட்ட புதிய சட்டத்துல ஒரு வழக்கு நேற்று மகாராஷ்டிராவில பதியப்பட்டிருக்கு.
அதாவது நைட்டு பன்னிரெண்டு பத்துக்கு பைக் திருடப்பட்டிருக்கு. உடனடியாக அதற்கான வழக்கு முதல் வழக்கா வந்து பதியப்பட்டிருக்கு. இந்த குற்றவியல் சட்டங்கள்ல பெண்களுக்கு, அதாவது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா மரண தண்டனை, ஆயுள் தண்டனை அப்படின்னு இது வரைக்கும் கடுமையா இல்லாத தண்டனைகள் கூட இனிமே கடுமையாக்கப்படும். அப்ப தண்டனைகள் அதிகமாகும் பொழுது குற்றங்கள் குறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில கொடுக்கப்பட்டிருக்கு. பெயர் மறுபடியும் பிரச்சனை தான். ஏன்னா வழக்கறிஞர்கள் இதை ஈஸியா சொல்லி எங்களால வாதாட முடியாது, இத்தனை நாள் நாங்க ஒரு பழக்கத்துல இருந்துட்டோம், இந்தியா பல மொழி இருக்கிற மாநிலத்துல இந்த மாதிரி ஒரு மொழி அடிப்படையில கொண்டு போறது ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து வழக்கறிஞர்களோட வாதமா இருக்கு. ஆனா அதுல இருக்கிற சட்ட உள்கூறுகளை பார்க்கும் பொழுது அதை பலர் பாராட்ட தான் செய்யறாங்க.
இதுவரை இருந்த சட்டம் அப்படின்னா காவல்துறை போலீஸுக்கான உரிமைகளை சொல்வதாகத்தான், கடைபிடிப்பதான், காப்பதாகத்தான் இருந்தது. ஆனா இப்போ யாரு குற்றம் செஞ்சாங்களோ அவங்களுக்கான உரிமையும், யாரு குற்றச்சாட்டை புகார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கான உரிமையும் அப்படின்ற மூன்று தரப்பும் பார்க்கப்படுது. இது என்னன்னா, இது வந்து இது வரைக்கும் இருந்தது தண்டனை வழங்குறதா இருந்தது, இப்போ இருக்கிறது வந்து நீதி வழங்குவதாக இருக்குது அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள் எல்லாம் அமித்ஷா கொடுத்திருக்காரு. இருந்தாலும் இது ஒரு பேசுபொருளாக அரசியல் களத்துல இருக்கு, விளக்கங்கள் கொடுக்கப்பட்டே வருது. சட்டம் நடைமுறைக்கு வந்தாச்சு, இதிலிருந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். அதிமுகவினுடைய ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், திண்டிவனம் அதிமுக எம்எல்ஏ அர்ஜுனன், வானூர் தொகுதியினுடைய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிராது கொடுத்திருக்காங்க.
என்னவா?
அதாவது என்னன்னா, நாங்க வாக்காளர்களை சந்திக்கவே முடியல, வாக்காளர்களே இல்ல, ஈரோடு ஃபார்முலாவை எங்கேயும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க.
ஓ, அதுதானே அன்னைக்கு காலையில நாங்க போனோம், ரோட்ல யாரையும் காணோம். இந்தியா பாகிஸ்தான் மேட்சா பார்த்தா அதுவும் கிடையாது. என்னடா ஊர்ல யாருமே இல்ல, இந்த ஊர்ல நம்ம போட்டியிட்ட நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்னு வெளியே வந்துட்டோம். பார்த்தா தமிழகத்தோட முப்பத்தி மூன்று அமைச்சர்களும் தெருவுக்கு தெரு வச்சு மக்களை சிறப்பிடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
இதுல என்னன்னா, நீங்க குற்றச்சாட்டை முன்வைங்க, அதுக்கு உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்குது. ஏன்னா நீங்க தான் அதாவது பிரதான எதிர்கட்சி, வலுவான எதிர்கட்சி. ஆனா நீங்க களத்திலேயே இல்லையே, எதனால நீங்க போட்டியிடல அப்படின்ற கேள்வி இங்க முன்வைக்கப்படுது. நீங்க போய் யாருக்காக வாக்கு கேட்க போறீங்கோ அப்படின்ற கேள்வி எழுது. நீங்க வந்தா என்ன வரலைன்னா என்ன அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இருந்தாலும் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டி களத்துல இருந்து எப்படியாவது இந்த வெற்றியின் மூலமாக திராவிட மாடல் அரசினுடைய ஒரு மேன்மை பொருந்திய மாட்சி பொருந்திய ஆட்சிக்கு தொடர செய்ய வேண்டும். சட்ட அதாவது தமிழக அரசினுடைய வரலாற்றுல ஆளும் கட்சி தான் இடைத்தேர்தலை வெற்றி பெற்றது அப்படிங்கிற மில்லியன் டாலர் பெருமையை திராவிட மாடல் அரசு தக்க வச்சுக்கணும்ன்ற ஒரு போராட்டத்துல இறங்கி இருக்கு. அதிமுக காரங்க அதுக்கு ஏதாவது உள்ளடி வேலையை பாக்குறாங்க. சீமான் வேற ஆதரவு கேட்டிருக்காரு, பட் வெளிப்படையா ஆதரவு சொல்லல. ஆனா இவங்க எதுக்கு போய் வாக்காளர்களை பாக்குறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இருந்தாலும் இவர்கள் வைத்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒரு இடைத்தேர்தல முப்பத்தி மூணு அமைச்சர்கள் தெருவுக்கு தெருவு போய் அப்படி என்னதான்ப்பா பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
நீங்க இந்த கேள்வியா வச்சீங்கன்னா நம்ம முதல்வர் என்ன சொல்லுவாருன்னா, அரசியல் பண்ணாம பின்ன அவியலா பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லுவாரு. சோ அந்த பதில் நமக்கே தெரியுன்றதுனால அடுத்த செய்திக்கு போயிடலாம்.
ஐயோ, இந்த வாசகத்தை கேட்டா எரியுதடி மாலா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அடுத்ததுக்கு போயிருவோம்.
லோக்சபால ஜனா லோக்சபால என்னங்க நீங்க எப்ப பாரு சிவனை கொண்டு வந்துட்டே இருக்கீங்க?
ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ஏன் நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவீங்க, நான் ஓம் நம சிவாய் சொல்லக்கூடாதா? நாங்க படத்தை எடுத்துட்டு வருவோம் நாடாளுமன்றத்துக்கு.
படத்தை எப்படிங்க நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரலாம்?
நாங்க கொண்டு வருவோங்க. நாங்க இந்து பக்தால்ஸுடைய நாங்க ஒரு மாதிரிங்க, நாங்க அப்படிதாங்க பண்ணுவோம்.
அதுல என்னங்க சொல்ல வரீங்க நீங்க?
ஆமா, நாங்க படத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் பக்தி பரவசமா நாடாளுமன்றத்தை ஜெய் ஜக் ஜெய் ஜக் அப்படின்ற மாதிரி ஆடுவோம் நாங்க.
ஓ, இப்ப ஸ்ரீராம் வர்சஸ்
ஜெய் ஸ்ரீராம் வெர்சஸ் அப்புறம் என்ன ஓம் நம சிவாய்.
ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு கோஷம்.
அதாவது ராமர் கோயிலுக்கு போக மாட்டோம், ஆனா சிவன் படத்தை எடுத்துட்டு வந்து நாங்க அரசியல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி த பெருமைக்குரிய எதிர்கட்சி தலைவர்.
ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு லோக்சபால ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்ப
பத்திரிகை செய்திலாம் பாத்தீங்களா, பொங்கினார், எரிந்தார், எரிக்கப்பட்டார், கோபத்தில் கொப்பளித்தால் அனல் பறந்தார் அப்படின்னு சொல்றாங்க.
அனல் பறந்த அப்படிங்கறதெல்லாம் வந்து எழுந்திருக்கு.
சேர்லாம் என்னாச்சுன்னு தெரியல, எரிஞ்சு கிரிஞ்சு போச்சா வேற சேர் வைக்கணுமான்னு தெரியல, அனல் பறந்திருக்கு.
அதாவது கையில போட்டோவை வச்சுக்கிட்டு இதுல இருக்க பாத்தீங்கன்னா திரிசூலம், இது அமைதியை நிலைநாட்டும் திரிசூலம் அப்படிங்கிறத வரைக்கும் கொண்டு போய் பேசியிருக்காரு. இதெல்லாம் ஏன் திடீர்னு சொல்லணும் அப்படிங்கிற,
அமைதி நிலைநாட்ட வெள்ளக்கொடி காட்டுவாங்க, திரிசூலத்தை வச்சு அமைதி நிலைநாட்டுறது ஐயா ராகுல் காந்தி ஐயா சொல்லிதான் எனக்கு தெரியும்.
அதாவது அந்த பக்கம் ராமர் அப்படின்னு இருக்கும்போது இந்த பக்கம் ஒரு ஸ்டான்ஸ் எடுத்திருக்கணும்ல, அப்படி இருந்தா தானே ஒரு வந்து காரசாரமான,
இவ்வளவு பேசுறது நீங்க ராமர் கோயிலுக்கு போயிருக்கணுமேங்க, ஏங்க போகல? யாரு கட்டினா என்னங்க, கடவுள் ஒண்ணுதானங்க, நீங்க போயிருக்க வேண்டியதானங்க அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க.
அதுதான் வந்து இது இந்துக்களுக்கு எதிராக இந்து மதத்தை புண்பற்று மாதிரி இருக்கு அப்படின்னு அமித்ஷா குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதாவது விவாதத்துல எதற்கு இந்து மதத்தை எப்பவுமே கொண்டு வரணும், இது வந்து ஒரு சார்பாவே இருக்கு அவரோட பேச்சு அப்படிங்கிறது தான் அமித்ஷா வைக்கிற குற்றச்சாட்டமா இருக்கு.
இந்துக்களுக்கு விரோதியா எதிரா, அதாவது கலவரத்தை தூண்டுற மாதிரி பண்றாங்க, அதாவது வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே மோடி எந்திரிச்சிட்டாரு. நீ என்ன பேசினுக்கிற நீங்க அப்படின்ற மாதிரி பேசி அவர் லெஃப்ட் அண்ட் ரைட் விட்ட உடனே நீங்க வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, நீங்க வந்து அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்து மக்களுக்குமான எதிரானவர்களா ராகுல் காந்தி பேசுறார் அப்படின்ற மாதிரி இருந்தது. காங்கிரஸ் கட்சி ஓரளவுக்கு வலுவான எதிர்கட்சியா ஜெயிச்ச உடனே நாடாளுமன்றம் எப்படி நடக்கும் அப்படின்றது சீன் தெரிஞ்சு போச்சு. இப்படித்தான் இருக்கும். உடனே வெளியில வந்து நமக்கு என்ன இந்தியில பேச போறாங்க, ஏ கேரே சாரே அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. நம்ம இங்க வந்து ஏ வெற்றி வெற்றி வெற்றின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நம்ம கேட்டுக்க வேண்டியதான். சாதகமான மற்றும் பாதகமான ஊடகங்களுடைய கருத்துக்களை கேட்டா மட்டும்தான் உண்மையில என்ன நடந்தது அப்படின்றது தெரியும்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபார் the first time லோக்சபால ஒருத்தர் பேசும்போது குறுக்கிட்டு நம்ம பாரத பிரதமர் எழுந்து நின்னு பேசியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு.
கடுப்பேத்துறாங்க மயிலா அப்படின்ற மாதிரிதான் ஆயிருக்கு.
எவ்வளவுதான்டா நானும் பொறுமையா இருக்கிறது, தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி எழுந்திருக்கு.
இதுல இன்னொன்னு தெரியுங்களா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அதாவது தொல் திருமாவளவன் பேசினார். ஓம் பிர்லா என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த முறை மறுபடியும் அவரே தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே எல்லா கட்சிகளுமே அவருக்கான வாழ்த்து அப்படின்றத சேர்த்து கூடவே நீங்க வந்து செங்கோல் மாதிரி ஆட்சி புரியணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா.
ம்
அந்த ஸ்பீச்சை கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்கிற கட்சிகளுக்கு நான் தரமாட்டேன், முடியாது, நேரமின்மை காரணமாக முடியாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாரு.
ம்
கால் குறையா கெஞ்சி கூத்தாடி நம்ம விசிகா தலைவர் அவர்கள் அனுமதி வாங்குறாரு. சரி போப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ரெண்டு நிமிஷம் கொடுக்குறாரு.
ஆ
இவர் கொடுத்துட்டு வாங்கினோடனே செங்கோல் உங்களுக்கு பின்னாடி இருக்கு, அந்த பின்னாடி இருக்கிற மாதிரி நீதி ஒழுவாம இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு, இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி நடந்துக்கிட்டீங்க, இப்ப எப்படி நடந்துக்கிறீங்க, ஆனா அந்த மாதிரி நடந்துக்காம ஆட்சி அதிகாரத்தின்பால் நீங்க உங்களுடைய எண்ணங்களை சாதகமா சொல்லாம எல்லோருக்கும் பொதுவா இருக்குன்னு சொல்லி பேசுறாரு. ரெண்டு நிமிஷம் போயிடுச்சு, ரெண்டு நிமிஷம் கடந்து போயிடுச்சு.
ஆ
இவர் பேசங்காட்டிங்க இவர்தான் எல்லோருக்கும் வணக்கம் அப்படின்றப்பயே அங்க ஒரு நிமிஷம் ஆகி போயிடும்.
முடிஞ்சி. ஆ
ஆன உடனே மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனா வெளியில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளக்குடி எடுத்து ஏ வெற்றி ஏ வெற்றி அப்படின்னோடனே சர்தார் வல்லபாய் இவரு நம்ம சுபாஷ் சந்திர போஸ் அம்பேத்கர் அவரை பத்தி பேசுனதுனாலதான் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி உருட்டோ உருட்டு உருட்டுன்னு உருட்டி, ஐயோ இந்த உண்மை கண்டறியறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. அந்த அளவுக்கான சம்பவம் நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு. மக்களே உஷார்.
T twenty final முப்பது பாலுக்கு முப்பது ரன்.
ஆமா,
சாதா சப்ப டீம் கூட அடிச்சிருங்க. ஆனா ஒரே ஒரு கேட்சை பிடிச்சி, அதாவது யானை வாய்க்குள்ள இருக்கிற கரும்பு அப்படியே கையை விட்டு கெத்தா எடுத்து வந்தார் பாத்தீங்களா? அங்க நடந்தது வேற லெவல் இருந்தது அந்த மேட்ச். ஆனா இப்ப என்னன்னா தாயகம் திரும்புவதில் சுணக்கம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. என்னன்னா பார்படாஸில் பெரும் மழை புயல் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. விமான நிலையத்தை பூட்டு போட்டு மூட்டாங்களாமாங்க.
அதாவது நம்ம ஊர்ல ஊரடங்கு அப்படின்னா விஐபியா இருந்தா பாஸ் கிஸ் காமிச்சு அப்படி உள்ள போயிடலாம். ஆனா அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் போல, ஊரடங்குனா நீ ஹோட்டல்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தை மூடிட்டாங்க. வெற்றி பெற்ற இந்திய அணி இப்போ இந்தியாவுக்கு வர முடியல. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஆனுவல் எக்ஸாம் முடிச்சுட்டு பாட்டி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காது தெரியுமா, அந்த மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
சோ வெற்றியை இந்தியாவுல கொண்டாட முடியாம இந்திய அணி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நூத்தி இருபத்தஞ்சு கோடி எப்பு அப்படின்ற மாதிரி பிசிசிஐ நூத்தி இருபத்தஞ்சு கோடி பரிசு தொகை அறிவிச்சிருக்காங்க அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா test match, one day match, இப்போ டி டுவெண்ட்டி அப்படின்ற மாதிரி பல சாதனைகளை புரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த தேர்ட்டி தேர்ட்டில இருந்து அப்படியே டேர்ன் ஆச்சு பாத்தீங்களா, வேற லெவல்ல ஒரு, அதாவது விளையாட்டுல எது வேணா எப்ப வேணா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு விளையாட்டை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டீம் ஒர்க். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு விக்கெட் போச்சுன்னா இந்தியா புஷ் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, ஒன் மேன் பிளே அப்படிங்கறது மாறி இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்திய அணி நாடு திரும்புவதில், பார்படாஸிலிருந்து நாடு திரும்புவதில் ஃபிளைட் கிடைக்காம அங்க இருக்காங்க. அதாவது பேப்பர் தட்டில் தான் சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்க. கேட்கவே எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுங்களா? எப்பேற்பட்ட சாதனையை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பேப்பர் கப்ல நீங்க கொடுக்குறீங்க, வாங்கம்மா சீக்கிரம், அவங்களுக்குலாம் ரெடி பண்ணிருக்க செலிப்ரேஷன்ஸ், வாங்க சீக்கிரம் வாங்க.
எப்பா நம்ம ஊர்ல புயல்னா நம்ம வந்து மானத்தை பார்த்துக்கிட்டு இன்னைக்கு ஹெலிகாப்டர்ல பொட்டலம் போடுவாங்கன்னு வெயிட் பண்ணுவோம். அதை விட அங்க பெட்டரா இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துச்சுங்க ஃபைனலே காலி ஆயிருக்கும். அதனால இறை அருள் மிக்க இந்தியாவினுடைய வெற்றிக்காக அந்த பேரருள் மிக்க இயற்கை வழிவகை செய்தது அப்படின்ற மாதிரி கவிதைகள்லாம் எழுதுறாங்க. வாங்கய்யா வாங்க.
இந்த சைட் லைட்ஸ் எத்தனையோ விசித்திரமான பல செய்திகளை கண்டிருக்கிறது. விசி
இருங்க நான் ஒண்ணு சொல்லிடுறேன். அதாவது தொண்ணூறு எண்பதுகளில் பிறந்து இன்னும் திருமணம் ஆகாதவர்கள், இன்னும் திருமணம் ஆகாதவர்கள், மனைவியோடு சண்டையிட்டுக் கொண்டிருப்பவர்கள், தயவு செய்து இதுக்கு மேல பார்க்காதீங்க. யூடியூப்ல வேற லிங்கை பாத்துருங்க.
அதாவது வயித்தெரிச்சல்ல வெந்து நீங்களே செத்துருவீங்க அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ விசித்திரமான செய்திகளை பார்த்த இந்த சைட் லைட்ஸ்.
ரொம்ப ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்னா சம்பவம் அந்த மாதிரிங்க.
அதாவது நம்ம ஊர்ல, அதுவும் சவுத் இந்தியா ஆந்திராவுல ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் ஆனவர், அதாவது ஏமாத்திட்டு கூட மூணாவது கல்யாணம் பண்ணல, அந்த ரெண்டு பொண்டாட்டிங்களும் சேர்ந்து
ஏங்க அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணீங்க, கட்டின பொண்டாட்டிலாம் பண்ணி பண்ணி வச்சு
பண்ணி வச்சிருக்காங்க. என்னங்க வேணும் உங்களுக்கு? மூணாவது கல்யாணம் பண்ணணுமா? நான் பண்ணி வைக்கிறேன், பேனர் அடிக்கணுமா?
அவர் கல்யாணத்தை கேட்கவே இல்லைங்க, குழந்தை தாங்க கேட்டாரு.
சோ எக்ஸாக்ட்லி, ஏற்கனவே முதல் கல்யாணம் ஆயிருக்கு, அவருக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னோடனே ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது கல்யாணத்துல ஒரு மகன் பிறந்திருக்காரு. திடீர்னு ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னொரு புள்ள பெத்தா என்ன,
ஏற்கனவே கல்யாணம் ஆச்சுல, அது எதுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணாரு?
புள்ள வேணும்ல அப்படின்னு, ஆஹ் ரெண்டாவது கல்யாணத்துல புள்ள வேணும் அப்படின்னு கல்யாணம் பண்ணாரு.
ஆஹ் அதை சொல்லுங்க அதை சொல்லுங்க அதை சொல்லுங்க. முதல் கல்யாணம் பண்றாரு, அவங்களுக்கு குழந்தை இல்ல. உடனே இன்னொரு கல்யாணம் பண்றாரு, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. மறுபடியும் இன்னொரு குழந்தை வேணுன்றாரு. அவங்கனால ஒரு மருத்துவ ரீதியா இனிமே பெற்றுக்கொள்ள முடியாதுன்ற சூழ்நிலை வரும்போது அவங்க ரெண்டு பேருமே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு விருந்தெல்லாம் போட்டு
ஆம்பளை புள்ள சொத்துக்கு வேணும்ல அப்படின்னு. அழாத ராசா அழாத, வீட்டுல அண்ணி பாக்குறாங்களே அப்படியே அமைதியா நின்றுருந்தோம், அவ்வளவுதான்.
என்னன்னே தெரியலங்க. அதாவது என்னன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் இன்னும் திருமணம் ஆகாம இருக்காங்க. டே சத்தியமா அவங்க பாவம்லாம் உனக்கு சும்மா விடுவாடா அப்படின்ற மாதிரி கவட்டம் பண்ணி வாய்ஸ்ல கத்த சொல்லுது. அவர் பேர் என்னங்க?
அது ஒரு பேர் வந்து பாண்டண்ணா.
பாண்டண்ணா. இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சமாவது நியாயமானா அப்படின்ற மாதிரி இருக்கு.
வரலாற்று நியாயமா என்ன வரலாற்றில் இடம் பிடித்த பாண்டண்ணா. அதாவது இரண்டு மனைவிகளும் வந்து வரம் வாங்கி ஏழு ஏழு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான இரண்டு மனைவிகள் அமைவாங்க அப்படிங்கிறது ஆந்திரா முழுவதுமே பேசப்படும் பொருளா மாறி இருக்கு. பேனர் அடிக்கிறாங்களாம், அவங்களே பொண்ணை பாக்குறாங்களாம், பொண்ணுக்கு அலங்காரம் பண்றாங்களாம். இப்படி ஆந்திராவில பல பேரோட வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு இருக்க இந்த செய்தி தமிழகத்திற்கும் வந்திருக்கு.
நாடாளுமன்றத்துல அனல் பறக்க அனல் தெறிக்க சம்பவம் நடக்குது. தமிழகத்துல கள்ளச்சா இப்படி எல்லாம் இந்த செய்திகளுக்கு இடையில ஒரு தமிழக இளைஞர்களுக்கான ஒரு அடிப்படை தகவலை தெரிஞ்சுக்கணும், அதாவது அவருக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், இதுக்கு மேல முழிச்சுக்கிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காக இந்த தகவலை நாங்கள் உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறோம். பொதுநலன் கருதி இதுல வேற என்னும் எங்களுக்கு நோக்கம் இல்லை. நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவருக்கு பிறந்த குழந்தை பெண்ணா ஆனான்றல, ஏன்னா ஒரு இடத்துல பெண் குழந்தைன்றாங்க, இன்னொரு இடத்துல இல்ல ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்றாங்க. அவர் ரெண்டாவதா ஒரு குழந்தை வேணும்னு தான் கேட்டிருக்காருங்க. அதுக்கு போய் அடுத்து மூன்றாவது கல்யாணம் அப்படின்ற மாதிரிலாம் போயிடுச்சு.
இது சிபிசிஐ வச்சு விசாரிக்கிற அளவுக்கு பெரிய வழக்கு இல்ல அப்படிங்கறதுனால அவங்க குடும்பத்துக்குள்ள சந்தோஷமா இருக்காங்க. மூணு கல்யாணமோ நாலு கல்யாணமோ இருக்கிற பொண்டாட்டிங்க ஒத்துக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால அது ஆம்பளையா பொம்பளையா அப்படிங்கிறது
இது இந்து நடைமுறை சட்டம் அதெல்லாம் அதெல்லாம் அஃபென்ஸ் எல்லாம் ஆகுமா? அதெல்லாம் புடிச்சு உள்ள போடுவாங்களா?
அஃபென்ஸ் வந்து யாராவது குற்றம் சாட்டினா ஆகும். ஏங்க ரெண்டு பேரும் ஒத்து வந்து பேனர் அடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஏங்க போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ண போறாங்க?
என்ன கொடுமை சரவணன் இது அப்படின்ற மாதிரி நடந்திருக்கு. அதாவது ரெண்டாவது ஒரு குழந்தை வேணும்னு கேட்டிருக்காரு. ஒருவேளை இப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் பெண் குழந்தை பிறந்து அடுத்து ஆண் குழந்தைக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுவும் பெண் குழந்தை பிறந்தா அப்ப நாலாவதா அப்படின்ற மாதிரி தம்பி இதெல்லாம் கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அவரு குழந்தை தான் கேட்டிருக்காரு, அதனால மூணாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாலாவது அப்டேட் வருதான்னு. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.